அப்பா அண்ட் அம்மா எனக்கு தெரிந்து திமுக கூட்டணியில் இட பிரச்சனை இருக்கவே இருக்காது அங்க இருக்கிற ஐஜி தலைவர் வெளியே போயிருக்கிற பாரிவேந்தர் ஒரே ஒரு தொகுதி ஒரு எம்பி அதற்கு பதிலாக கமல் உள்ளே வருவாங்க திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்க வேண்டும் கம்யூனிஸ்ட் இருக்கணும் விடுதலை சிறுத்தை இருக்கணும் முஸ்லீம் அமைப்புகள் இருக்கும் இல்லை என்றால் தான் இழப்பு அது திமுக தலைவருக்கு நன்றாக தெரியும் பாஜகவுடைய அசுர வேகத்தை பார்க்குறோம் அதுக்கப்புறம் இந்த ரிஸ்கில் எடுப்பாங்களா சத்தியமாக எடுக்க மாட்டாங்க அப்படி எடுத்தால் திமுக பெரிய விலை கொடுக்கும் அதிமுக தான் இப்போ பெரிய கேள்வி கொடுக்கும் இப்போ கமலஹாசனுக்கான ஸ்பேஸ் திமுகவில் கூட்டணி கட்சியாக இவங்க அரவணைத்து கொண்டாலுமே கூட இல்லை இல்லை நாங்கள் வந்து ராஜ்யசபா சீட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது தானே இல்லை எனக்கு தெரிந்தவரை கமல் ஒரு தொகுதியில் போட்டிடுவார்னு நினைக்கிறேன் வெளியே பாமக இருக்குது அதே மாதிரி தேமுதிக இருக்குது இந்த கட்சிகளுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்குன்னு நினைக்கிறேங்க அதாவது திமுக கூட்டணி எப்படியாவது உடைந்து விடாதா என்று சிலர் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் மிகமாக அவர் அன்புமணி ராம்தாஸுடைய ஆசை பாஜக பக்கம் செல்ல வேண்டும் அவருடைய தந்தை டாக்டர் ராம்தாஸுக்கு அதிமுக பக்கம் செல்ல வேண்டும் என்ற ஆசை இருக்குது பாஜக வந்து என்ன நிலைப்பாடு எடுக்க போகுதுன்னு தெரியல ஜெயக்குமார்லாம் வேகமாக பேசுறாரு அந்த பொட்டியை கழட்டி விட்டாச்சு அப்படிங்கிறாரு அப்படி பேசினா கூட பரவாயில்லையே பத்தாண்டு காலமாக தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக செய்த துரோகத்தை நாங்கள் வெளியிடுவோங்கிற திமுக பாஜக அந்த ஃபைட்டை விட அதிமுக பாஜக ஃபைட்டு பயங்கரமாக மார்க்கு நான் எதிர்பார்க்குறேன் ஸோ பாஜகவோட பிளான் எடப்பாடி தங்கள் கூட்டணியில் வைத்துக்கொண்டு டிடிவி சசிகலா ஓபிஎஸ் எல்லாத்தையும் வைத்துக்கொள்வது அவங்களோட திட்டம் ஏன்னா எடப்பாடி வந்து வட இந்தியா மாதிரிலாம் பல்ட்டி அடிக்க முடியாது நிதிஷ்குமார்லாம் பல்ட்டி அடிச்சுட்டு ஓடுனாருனா அவருக்கு இங்கே பெரிய செட்பேக் ஆகிடும் எஸ்டிபிஐ மாதிரி ஒரு மாநாட்டில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல வரப்போகிற சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணியிலும் சொன்ன பிறகு அவர் பல்ட்டி அடிப்பாரான்னு எனக்கு தெரியாது செய்ய மாட்டார் நம்ம ஐபிசி தமிழ்நேர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியா கூட்டணி என்ன போகுது அப்படிங்கிறத குறித்து இங்கே பெருசாக வந்து பேசப்படல ஏன்னா இங்கே வந்து இன்டாக்டாக இருக்கிறனால கண்டிப்பாக இங்கே வந்து நாற்பதுக்கு நாற்பது வெல்லணும் அப்படின்னு சொல்லி திமுக சார்பாக சொல்லப்பட்டு இருக்கு காங்கிரஸ் கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்த விஷயத்தையும் நம்ம பார்த்தோம் அதில் வந்து காங்கிரஸுக்கு ஒரு ஏழு தொகுதி வரைக்கும் தான் நம்மளால கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டதாக சில செய்திகள் வருது முடிஞ்ச அளவு நாங்கள் மேக்சிமம் எவ்வளோ தொகுதியில் நிற்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் நிற்போம் அப்படிங்கிற கருத்தையும் திமுகவினர் சில பேர் பேசுகிறதாவும் தகவல் வந்துட்ருக்கு எப்படி பார்க்குறீங்க எனக்கு தெரிந்து திமுக கூட்டணியில் இடப்பிரச்சனை இருக்கு இருக்காது அங்கே இருக்கிற ஐஜேகே தலைவர் வெளியே போயிருக்க பாரிவேந்தர் ஒரே ஒரு தொகுதி ஒரு எம்பி அதற்கு பதிலாக கமல் உள்ளே வருவார் எனக்கு தெரிந்தவரை இதில் வேறு குழப்பம் இருக்காது எந்த எண்ணிக்கையும் குறைக்க மாட்டார்கள் கூட்டப்போவதில்லை ஏனென்றால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நீங்கள் வந்து இந்த திமுக கூட்டணியில் காங்கிரஸ் இருக்க வேண்டும் கம்யூனிஸ்ட் இருக்கணும் விடுதலை சிறுத்தை இருக்கணும் முஸ்லீம் அமைப்புகள் இருக்கணும் இல்லை என்றால் திமுக தான் இழப்பு அது திமுக தலைவர் நன்றாக தெரியும் நீங்கள் இப்போ பார்த்துறீங்களே பாஜகவுடைய அசுர வேகத்தை பார்க்குறோம் அதுக்கப்புறம் இந்த ரிஸ்கெலாம் எடுப்பாங்களா சத்தியமாக எடுக்க மாட்டாங்க அப்படி எடுத்தால் திமுக அது பெரிய விலை கொடுக்கும் அதிமுக தான் இப்ப பெரிய கேள்விக்கு ஐஜேகே வெளியே போயிடுச்சு அதன் காரணமாக மக்கள் நீதி மயம் கமலஹாசன் கட்சி சார்பாக அவரே வந்து போட்டிடுவார் அப்படிங்கிற வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க இல்ல இந்த ஒரு இடத்துக்கு வருவாருன்ற ஒரு இடம் வெளியே போயிருக்கு ஒரு இடம் தான் உள்ள வேகன்சி தான் இருக்குங்கிற இல்ல இப்ப அவருக்கான ஸ்பேஸ் எங்க இருக்கு அப்படின்னு ஒன்று இருக்கையா இப்போ ஒன்று அவர் ஏற்கனவே வந்து கோவை தொகுதியில போட்டிட்டு சட்டமன்ற தேர்தலில் இந்த முறை வந்து திரும்ப கோவையில் போட்டியிடணுமா அல்லது வந்து சென்னையில் போட்டிடணுமா அப்படின்னு அவர் தரப்பாக யோசிக்கும் போது இங்கே ஆல்ரெடி காங்கிரஸ் கட்சி வந்து பார்த்திங்கன்னா பலமாக இருக்கிற விஷயங்களையும் அவங்க தரப்புலேருந்து சொல்கிறாங்க இன்னொரு பக்கம் கோயம்புத்தூரில் வந்து அதிமுக பாஜக அங்கே பலமாக இருக்கிறதுனால கமலஹாசன் அங்கே தேர்ந்தெடுக்கக்கூடாது அங்கே வைக்கக்கூடாது அவரை அந்த இடத்துல வைக்கக்கூடாது அப்படின்னு அவங்க யோசிப்பாங்களே அப்போ கமலஹாசனுக்கான ஸ்பேஸ் திமுக கூட்டணி கட்சியாக இவங்க அரவணைத்து கொண்டாலுமே கூட இல்லை இல்லை நாங்கள் வந்து ராஜசபா சீட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது தானே இல்லை எனக்கு தெரிந்தவரை கமல் ஒரு தொகுதியில் போட்டிடுவார் நினைக்கிறேன் அது அவர் நிற்பாரா அது அவர் கட்சி சார்பில் நிற்பாங்களான்னு தெரியல அவர் எந்த இடம் கேட்டாலும் தருவதற்கு திமுக தலைமை தயாராக இருக்கும் அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்தில் அவர் எந்த தொகுதி கேட்டாலும் ஏன்னா ஒரு நட்சத்திர அந்தஸ்து பெற்ற ஒரு பிரச்சார பீரங்கியாக கமல் இருப்பார் ஒரு கவர்ச்சி சினிமாலேருந்து வரும்போது அங்கே இருக்கிற பிரச்சாரத்துக்கு கிடைக்கிற வலிமை கண்டிப்பாக அவர் வந்து அவர் கோயம்புத்தூரில் நிற்கிறாரோ சென்னையில் நிற்கிறாரோ இல்லை ராம்நாடில் நிற்கிறாரோ நமக்கு தெரியாது அவர் இப்போ பிறந்த ஊர் பரமக்குடி ராமநாதபுரத்தை கூட கொடுக்கலாம் தப்பு கிடையாது ஏன்னா ராம ரா ராமநாதபுரத்தில் இன்னும் டஃப்பாக இருக்கும் இப்போ ஏன்னா அங்கே இருக்கிற இந்து சக்திகள்லாம் வந்து ராமநாதபுரத்தில்லாம் வந்து பிரதமர் மோடியை நிறுத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டுக்கிட்டு பேசு பொருளாகி அது நம்மளை விவாதிச்சுருக்கிறோம் கமல் எங்கே கேட்டாலும் கொடுக்கறதுக்கு திமுக தயாராக இருந்தால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு தெரிந்தவரை காங்கிரஸுக்கு இடத்தை குறைப்பதற்கு திமுகவால் முடியவே முடியாது அது அப்படி குறைத்தால் அது திமுக தான் சிக்கல் இவங்களுக்கு என்ன காங்கிரஸை நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கிறதுல பொருளாதார இழப்பையும் நம்ம சந்திக்க என்ற ஒரு மன உளைச்சலும் குமச்சலும் இருக்குமே தவிர மற்றபடி ஒன்றுங்க கிடையாது காங்கிரஸுக்கு நாலரைலேருந்து அஞ்சரை சதவீதம் ஓட் பேங்க் இருக்குது பல தொகுதிகளில் எல்லா இடத்துலையும் சொல்ல மாட்டேன் பல தொகுதிகள் இருக்குது அப்படி அந்த ஐந்தரை சதவீத வாக்கு இன்டாக்டாக வரும் அது மட்டுமல்ல மைனாரிட்டி ஓட் பேங்க் நீங்கள் காங்கிரஸோடு இருந்தால் மட்டும்தான் இஸ்லாமியர் கிறிஸ்தவர் ஓட்டு வங்கி உங்களுக்கு அப்படியே இருக்கும் அதுலேயும் சில சேதாரங்கள் ஏற்படுத்துவதற்கு எடப்பாடி ஒரு எஸ்டிபிஐன்னு ஒரு பெரிய கட்சியோடு உக்காந்துருக்கார் இன்னும் சொல்லப்போனால் ஒவைசியை கூட்டு வரலாமல் யோசிச்சுட்டு இருக்கார் இப்படி இருக்கிற சூழலில் சிறுபான்மை வாக்கு சிதறப்போகிறது என்று திமுக உணர்ந்தால் எப்படி காங்கிரஸை வந்து கம்மி பண்ணோம் கம்மி பண்ணாங்க இல்லை இப்போ இந்த இடத்துல இப்போ திமுக கூட்டணி வந்து இன்டாக்டாக இருக்கிறனால வெளியே பாமக இருக்குது அதே மாதிரி தேமுதிக இருக்குது இந்த கட்சிகளுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்குன்னு நினைக்கிறீங்க அதாவது திமுக கூட்டணி எப்படியாவது உடைந்து விடாதா என்று சிலர் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அதாவது அங்கே இருக்கிற கட்சி ஒரு கட்சி வெளியே வரும் அப்புறம் பாமக உள்ள போவோம் தேமுதிக எனக்கு தெரிந்தவரை பாட்டாளி மக்கள் கட்சி நாளைக்கு முடிவெடுக்க போதாக சொல்கிறார்கள் செவ்வாய்க்கிழமை அநேகமாக அவர் அன்புமணி ராம்தாஸுடைய ஆசை பாஜக பக்கம் செல்ல வேண்டும் அவருடைய தந்தை டாக்டர் ராம்தாஸுக்கு அதிமுக பக்கம் செல்ல வேண்டும் என்று ஆசை இருக்குது ஏன்னா பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வணிகர்களுக்காக கொடுத்த எடப்பாடியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று பெரியவர் டாக்டர் விரும்புகிறார் ஆனால் அன்புமணி ராம்தாஸுக்கு என்ன சிக்கல்னால் பாஜக கூட்டணி வேண்டாம் என்று அதிமுக தனியாக நிற்கும்போது நம்ம அங்கே போய் ஐக்கியமாயி சிக்கலாச்சின்னு வச்சுங்க அவர் மீது ரெண்டு வழக்குகள் இருக்கிறது இன்னும் இந்த வழக்குகள் பல ஆண்டுகள் நிலுவையில் இருக்கிறது ஒருவேளை பாஜக பக்கம் போனால் ஜெயிச்சு எம்பி ஆனால் ஏதாவது ஒரு அமைச்சராகலான்ற ஒரு ஆசை இருக்குது அன்புமணிக்கு அந்த ஆசையை எப்படி விட்டுருவார் எனக்கு தெரிந்தவரை தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் மகனுடைய ஆசை நிறைவேற்றுவார் டாக்டர் ராமதாஸ் என்று நம்புகிறேன் இப்போ பக்கம் வந்தோம்னா இன்றைக்கி வந்து தொகுதி பங்கீடு தொடர்பாகவும் அந்த பரப்புரை சம்பந்தமாகவும் அதிமுக சார்பாக கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டிருக்கு அவங்க அந்த தேர்தல் அறிக்கை தொடர்பாக ஒரு அஞ்சு நாள் வந்து பத்து நாள் எங்கேயோ தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி தேர்தல் அறிக்கையை நாங்கள் ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிறாங்க இது புதுசாக இருக்குது இது என்ன கான்செப்ட் இல்லை மக்களை போய் சந்தித்து சில தகவல்களை வாங்கி அது காங்கிரஸில் பல கட்சிகள்லாம் செய்கிறாங்க இந்த மாதிரி மக்களை போய் சந்திப்பது அவங்க மூலியமாக சில கருத்துக்களை உள்வாங்கி அது ஒரு ஒரு மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு தானே நாங்கள்லாம் சொன்னோம் எங்கள் கருத்து சொன்னேன்னு இப்போ பிரதமர் என்ன சொல்கிறாரு ஒரு ஆப் மூலியமாக என்கிட்ட சொல்லுங்கள் என்ன செய்தாலும் இந்திய நாட்டுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லி மாணவர்கிட்ட கேட்குறாருல அந்த மாதிரி இப்போ சோஷியல் மீடியா ட்ரெண்டாக இருக்குது இந்த இதை வைத்துக்கொண்டு ஏதாவது செய்ய முடியாதா அப்படின்னு ஒரு பாலிசி தான் இதில் ஒன்றும் பெருசாக வந்துட்டு போகிறதில்ல மக்கள் சொல்வதெல்லாம் அதிமுக செய்ய போதா ஒன்றும் கிடையாது அதிமுக வந்து இன்றைய பேட்டிலாம் பார்க்கும்போது பாஜக வந்து என்ன நிலைப்பாடு எடுக்க போகுதுன்னு தெரில நான் ஜெயக்குமார்லாம் வேகமாக பேசுகிறார் அந்த பொட்டியை கழட்டி விட்டாச்சு அப்படிங்கிறாரு அப்படி பேசுனா கூட பரவாயில்லையே பத்தாண்டு காலமாக தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக செய்த துரோகத்தை நாங்கள் வெளியிடுவோங்கிறார் கூட்டணி தர்மத்திற்காக பொறுத்து கொண்டோம்னு எடப்பாடி சொன்னதற்கும் பத்து வருடமாக தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக பாஜக செய்ததுன்னு சொல்கிறாரு அப்போது ஏடிஎம்கே ரிஸ்க் இருக்குது ஆனால் சொன்னான்னு வச்சுங்க அது இவ்வளோ பெரிய அதிருப்தி வரும் பாஜகவுக்கு ஸோ என்ன மாதிரி ஃபைட்டிங்கில் போகிறாங்க திமுக பாஜக அந்த ஃபைட்டை விட அதிமுக பாஜக ஃபைட்டு பயங்கரமாக எதிர்பார்க்குறேன் அதான் இப்போ நீங்கள் ஜெயக்குமார் சொன்ன விஷயத்தை சொல்கிறீங்க இப்போ அவர் சொல்கிறார் இல்லையா இப்போ பத்தாண்டு காலத்தில் பாஜக ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன துரோகங்கள் செய்யப்பட்டதோ அதெல்லாம் நான் வெளிப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி ஆனால் அண்ணாமலை வந்து அதிமுக தொடர்பாக ஏதாவது கேட்டால் அவர் வந்து அப்படியே நழுவிட்டு போகிறார் நிறைய விஷயங்கள் கூட்டணி தொடர்பாக நேற்று ஒரு பேட்டியில் உங்களை பற்றி அதிமுகவுடைய முனுசாமி அவர்கள் ஒன்று சொன்னார் அம்மா அப்படின்னு சொல்லும்போது அவர் பயங்கர நக்கல் பண்ணியிருக்காரு வேற முனுசாமியா போங்க டெல்லிக்கு போய் காவடி தூக்குங்க என்னை முடிஞ்சால் மாற்றுங்கன்னு திரும்ப சவால் விட்டுருக்கார அண்ணாமலை போய் நம்ம தடுக்க முடியுமா அண்ணாமலை கொஞ்சம் ட்ரிக் பண்ணி விட்டால் அவர் என்ன என்னவென்னா பேசுவார்னு தெரியும் அதையெல்லாம் கடந்து அண்ணாமலை பதில் சொல்ல இல்லையோ எப்படி பீகாரில் நிதிஷ்குமார் செத்தாலம் சாவன் அங்கே மாட்டேன்னு சொன்னவர் தான் நீங்கள் அடிச்சுக்கிற பல்ட்டி பார்த்தா பயமாக இருக்குது ஜெயக்குமார் சொல்கிறாரில்ல நாங்கள் இப்போ இந்த பத்தாண்டு காலமாக துரோகத்தை நாங்கள் வெளியிடுவோம்ல என்னென்ன துரோகம்னு பட்டியலில் வரப்போதா தெரியல சும்மா இதெல்லாம் கடந்து டிடிவி ஒரு இரண்டு மூன்று நாட்களாக சில பேட்டியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எடப்பாடியுடன் இணையவே மாட்டோம் அப்படிங்கிறார் அதாவது ஒட்டு மொத்தமாக என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா ஓபிஎஸ் சொல்ல இணைய தயாருங்கிறார் எடப்பாடி இல்லாத அதிமுக வரணுங்கிறாரு ஆனால் நாங்களாம் ஒற்றுமையாக இருந்தால் எடப்பா அதிமுக வலிமை பெறும் சசிகலா சொல்கிறாங்க ஸோ பாஜகவோட பிளான் எடப்பாடி தங்கள் கூட்டணியில் வைத்துக்கொண்டு டிடிவி சசிகலா ஓபிஎஸ் எல்லோரையும் வைத்துக்கொள்வது அவங்களோட திட்டம் ஆனால் இப்போ அதிமுகவில் அப்படி எடப்பாடிக்கு அந்த எண்ணம் இல்லை இப்படிப்பட்ட சூழலில் இவங்க அதிமுக மாறுன்னா சொல்லலை பட் உறுதியாக இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன் ஏன்னா எடப்பாடி வந்து வட இந்தியா மாதிரிலாம் பல்ட்டி அடிக்க முடியாது நிதிஷ்குமார்லாம் பல்ட்டி அடிச்சுட்டு ஓடினார்னா அவருக்கு இங்கே பெரிய செட்பேக் ஆகிடும் எஸ்டிபிஐ மாதிரி ஒரு மாநாட்டில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல வரப்போகிற சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணியிலும் சொன்ன பிறகு அவர் பல்ட்டி அடிப்பாரான்னு எனக்கு தெரியாது செய்ய மாட்டார் நம்புகிறேன் இப்படிப்பட்ட சூழலில் நீங்கள் எடப்பாடியுடன் கூட்டணி இல்லை எடப்பாடியுடன் கூட்டணி இல்லை எதுக்கு டிடிவி சொல்கிறாருன்னா எனக்கு பொருள் புரியல ஸோ இந்த பாஜக என்ன மாதிரி பிளான் வைத்திருக்கிறார்கள் என்பதை பெப்ரவரி மாதம் தான் தெரியும் நீங்கள் பிப்ரவரி இந்த கேள்வி கேளுங்கள் கண்டிப்பாக ஒருவேளை ஜெயக்குமார் இப்படி இந்த துரோகம்லாம் சொன்னார்ல இதுக்கு பதிலடி பாஜக செய்யுமானால் பிப்ரவரி மாதம் அதிமுக மாதமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது இல்லை இப்போ அதிமுக மாதம்னால் நீ இதை எப்படி புரிந்து கொள்வது அரசியல் ரீதியாக அட்டாக் தாங்க நீங்கள் இப்போது பீகாரில் நண்பர்கள் பத்திரிகை நண்பர்கள் கேட்டாலே என்ன சொல்கிறாங்க ஏன் நிதிஷ்குமார் தான் கரப்ஷன் ஃப்ரீ கவர்மெண்ட் கொடுத்தாருன்னு இல்லை ஏதோ ஈடியில் மாட்டியிருக்காருங்கிறாங்க ஸோ ஏதோ ஒரு சம்பவத்தில் அவருடைய ஆட்சிக்கு சிக்கல் இருக்குது அவர் தான் த தலைமை துணை முதல்வர் வந்து தேஜஸ்வி யாதவாக இருக்கலாம் ஆனால் முதலமைச்சர் என்ற அடிப்படையில் நிதிஷ்குமார் மாற்றாருன்னு வச்சுங்க அவர் மேலே இப்போ இப்போ எப்படி கெஜ்ரிவாலை போட்டு கார்னர் பண்ணுறாங்க ஜார்க்கண்டில் சோரன் அவரை போட்டு விரட்டு வரட்டுன்னு விரட்டுறாங்கல்ல இடி நோட்டீஸ் அனுப்புகிறாங்கல்ல அந்த மாதிரியான ஒரு ஒரு இமேஜ் நல்ல இமேஜ் வச்சுருக்கார் நிதிஷ்குமார் அவர் ஏதோ இடியில் சிக்க போகிறதா ஒரு தகவல் இருக்கிறது முன்மேல்தல் கண்டிப்பாக வரும் கண்டிப்பாக வரும் பாருங்கள் அந்த மாதிரி ஒரு சிக்கல் வந்தால் அதற்கு பயந்து முன்கூட்டியாக ஓடி போயிட்டார்ல சரி எடப்பாடி போகலன்னு வச்சுக்கோங்க அந்த தாக்குதல் தொடரும்னு அதை தான் சொல்கிறேன் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் போது தொடர்ந்து தாக்குதல் நடந்தால் பிப்ரவரி மாதம் அது அதிமுக மாதம்னு சொல்ல வரேன் அதான் ஓகே இப்போ நீங்கள் எடப்பாடியினுடைய இந்த அரசியல் விளையாட்டை எப்படி பார்க்குறீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே சொன்னார் நாங்கள் வந்து பாஜகவோட வெளியே வந்துட்டோம்னு சொல்லி இப்போ நீங்கள் எஸ்டிபி மாநாட்டில் அவர் பேசின விஷயத்தை நீங்கள் குறிப்பிட்டு சொன்னீங்க இப்போ அவர் வந்து தெளிவாக இருக்காரா நம்ம வந்து பாஜக வேண்டாங்கிறத அவர் தெளிவாக இருக்காரா அதிமுக தொண்டர்கள் ஒரு புறம் வந்து வேணும் வேண்டாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டப்பில் இருந்தாலும் அதேமாதிரி முன்னாள் அமைச்சர்கள் சில பேர் வேணும் வேண்டாம் அப்படின்னு நினைச்சாலுமே கூட அவர் தெளிவாக இருக்கார் இந்த விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறார் ஒன்று இரண்டாவது அங்கே இருக்கிற இரண்டாம் கட்ட அமைச்சர்கள் சில பேர் முன்னாள் அமைச்சர்கள் அவங்க தான் கொஞ்சம் தடுமாற்றத்தில் இருக்காங்க ஏன்னா அவங்களுக்கு இந்த பயம் இருக்கு வழக்குன்னு வந்தால் சிக்கல் இல்லை அப்போ எடப்பாடிக்கு அந்த பயம் இல்லையா மற்றபடி அதெல்லாம் அதெல்லாம் சந்திச்சதங்க அரசியல் எத்தனை நாள் பயந்துட்டு இருப்பீங்க அரசியலே கிடையாது வழக்கு சந்திக்கணும் சிறை செல்லணும் கோர்ட்டுக்கு போனோம் வழக்கெல்லாம் சந்திக்கணும் எங்கள் ஊழல் வழக்கை வந்து பெரிதாக எடுத்துக்கொண்டால் யாருமே அரசியல் பண்ண முடியாது ஜெயலலிதா அவர்கள் ரெண்டு முறை சிறைக்கு சென்றவர் அப்படி இருக்கும்போது அந்த கட்சி இல்லையா அதெல்லாம் பார்த்தா மக்கள் ஓட்டு போடுறாங்க ஊழலுக்கு வந்து இது மக்கள் ஓட்டு போட்டிருந்தால் எந்த கட்சி வரும் அதெல்லாம் முன்னது முன்னெச்சரிக்கையோடு எப்படி டீல் பண்ணணும்னு எடப்பாடி டீல் பண்ணுவார் அதிமுக தொண்டனை பாருங்க நீங்கள் அவர் அந்த சமீபத்தில் நடந்த போன மாதம் நடந்த செயற்குழு கூட்டத்தில் சொன்னார்ல மாவட்டத்தில் நிர்வாகிகள்லாம் கை தட்டுறான் கீழே ரெண்டு மூணு பேர் தான் கை தட்டலன்னு கேலி பண்ணாங்க மற்றபடி அதிமுக பாஜகவுடன் இல்லை என்றால் உண்மையிலே அந்த தொண்டை ஏன்னால் அவனுக்கு வந்து இந்த பதி பன்னெண்டுலேருந்து பதினைந்து சதவீத சிறுபான்மை வாக்கு வங்கி அப்படியே திமுக போய் விழுது அதை எதாவது உடைக்க உடைக்க முடியாதா அதை உடைச்சா நமக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறது கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி எப்படி ஜெயித்தாங்க லட்சக்கணக்கில் வாக்கு வித்தியாசம் சட்டமன்றத்தில் தான் மாறிச்சு ஸோ மோடி வேண்டுமா வேண்டாமா என்ற எண்ணம் தமிழ்நாட்டில் எதிரொலித்து கொண்டிருக்கு அந்த வகையில் அந்த சிறுபான்மை ஓட்டுக்களை துணிந்து பெறுவதற்கு ஒரு காரியம் செய்யணும் அதுக்கு பாஜக என்ன ஒன்று ஆட்டிங்க அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு ஜெயக்குமார் இந்த ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு நான் பார்க்குறேன் ஓகே இப்போ இந்த எஸ்டிபி கட்சி வந்து அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு பக்கபலமாக இருக்கும்னு இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டில் சிறுபான்மை கட்சின்னு பார்த்திங்கன்னா இஸ்லாமிய கட்சிகள் பல கட்சிகள் வந்து பிரிந்து கிடக்கின்றது முஸ்லீம் லீக்காகவும் மலிநய மக்கள் கட்சி இந்த இரண்டு கட்சிகளை விட இப்போ எஸ்டிபி வளர்ந்து வருகிறது அந்த எஸ்டிபியுடைய வளர்ச்சியை பார்க்கும்போது மற்ற இரண்டு கட்சிகள் வந்து அதிர்ந்து போயிருக்கின்றன முஸ்லீம் லீக் வந்து பழமையான கட்சி ஆனால் அது தொண்டர்கள் இருக்கிறார்களா ஒரு கேள்வி மனித மக்கள் கட்சி தமமுகவாக வலுப்பெற்று ஒரு பெரிய ஒரு முஸ்லீம்களுக்கு அடுத்தபடியாக அவர்கள் தூக்கி சாப்பிடுற அளவுக்கு வளர்ந்த கட்சி ஆனால் இப்போ அங்கே தலைமை பதில் சண்டை அங்கே இருக்கிற தலைவர்களுக்குள் சண்டை அது ரெண்டாக உடஞ்சிருக்கு தமிழ் மூலம் சாரி அவர் பக்கம் போனார் ஸோ ரெண்டாக உடஞ்சிருக்கு ஆனால் எஸ்டிவி அப்படி இல்லை எஸ்டிவி வந்து ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு வளர்ந்துருக்குறது ஸோ அந்த க அந்த கட்சி வேண்டுமா வேண்டாமா அவ்வளவு கூட்டணி வைத்தால் நல்லதாக இல்லையான்ற ஒரு பெரிய ஒரு விவாதம் இருக்கும்போது அதிமுக துணிந்து போயிருக்கிறது கண்டிப்பாக சிறுபான்மை வாக்கு வங்கியில் ஒரு பதினைந்து இருபது சதவீத வாக்கு மாறும் ஒட்டு மொத்தம் நூறு சதவீதமும் அதிமுக விழாது ஒரு பத்து பதினைந்து சதவீதம் ஓட்டு மாறும் ஏன்னா சில தொகுதிகளில் அவர்கள் வந்து தீர்மானிப்பதாக இருக்கும்போது அதிமுக உண்மையில் அது வலிமையாக இருக்கும் ஓகே நம்ம நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம் அரசியல் பரபரப்பு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நிறைய வந்துக்கிட்டே இருக்கு நம்ம இன்னொரு நேர்காணலில் விரிவாக மற்ற விஷயங்களை பற்றி பேசுவோம் நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி நன்றி டியர் அப்பா அண்ட் அம்மா திஸ் இஸ் மை டைம் to give you back Ananya's Nana Nani Homes a paradise for senior citizens